வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள். ஊரடங்கில் தளர்வு, இயல்பு நிலைக்கு திரும்பிய கோவை. கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 649 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. காட்டு யானை பாகுபலியை பிடிக்க வனத்துறையினர் தீவிர முயற்சி செய்து வரும் நிலையில் காட்டு யானை மீண்டும் வனப்பகுதிக்குள் முன்னேறி சென்றுள்ளதால் மயக்க ஊசி செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் விவசாய பயிர்களை சேதப்படுத்தும் காட்டு யானை பாகுபலியை பிடிக்கும் பணியில் கடந்த சில நாட்களாக வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். டாப் ஸ்லிப் யானைகள் முகாமிலிருந்து 3 யானைகள் வரவழைக்கப்பட்டு வனத்துறை பணியாளர்கள் 7 குழுக்களாக பிரிந்து யானையை தேடி வருகின்றனர். இந்நிலையில் காட்டு யானை பாகுபலி வேடர் காலனி வனப்பகுதியில் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து வனத்துறை கால்நடை மருத்துவர் சுகுமார் தலைமையிலான மருத்துவ குழு யானைக்கு மயக்க ஊசி செலுத்த யானையை நெருங்கி சென்றனர். ஆனால் காட்டு யானை தனது உணர்வு சக்தியால் மனிதர்கள் நெருங்குவதை அறிந்து சுதாரித்துக் கொண்டு தொடர்ந்து வனப்பகுதிக்குள் முன்னேறி சென்றவாறு உள்ளது. இதனால் யானைக்கு மயக்க ஊசி செலுத்துவதில் சற்று பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. மயக்க ஊசி செலுத்த ஏதுவான சமதள பகுதிக்கு யானை வரும் பொழுது மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்படும் எனவும் தொடர்ந்து யானை நடமாட்டத்தை கண்காணிக்கும் பணி தொடரும் என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமுமுக மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக பொதுமக்களுக்கு ஊட்டச்சத்து உணவு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி கோவை வடக்கு மாவட்டம் மத்திய பகுதிக்கு உட்பட்ட செல்வபுரம் தெற்கு கிளை மற்றும் ஆசை நெய், நந்தினி நெய் நிறுவனங்களுடன் இணைந்து இன்று 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு ஊட்டச்சத்து மற்றும் உடல் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் வைட்டமின் மாத்திரைகள், மூலிகை தேநீர் மற்றும் பசும்பால் வழங்கப்பட்டது. செல்வபுரம் பகுதி துப்புரவு பணியாளர்கள் கௌரவிக்கும் நிகழ்ச்சிகள் கிளை செயலாளர் ராஜாக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமுமுக மாநில செயலாளரும் 86வது வார்டு முன்னாள் கவுன்சிலருமான ஏ சாதிக் அலி, மாநில தொண்டரணி செயலாளர் ஷர்புதீன், தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், மாவட்ட பொருளாளர் அப்பாஸ், மாநில செயற்குழு உறுப்பினர் முஜீப் ரஹ்மான், ரெக்ஸ் ரஃபீக், மருத்துவ அணி மாநில துணை செயலாளர் ரஃபீக், மாவட்ட துணைத் தலைவர் சிராஜுதீன், மாவட்ட துணை செயலாளர் ஷாகுல் ஹமீத், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் சகோதரி சரிதா பேகம், மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் ஷபியுல்லா, திமுக மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் AM Hussain, திமுக 86வது வார்டு செயலாளர் MH Ibrahim, நெய் ரஃபீக் அவர்களின் மகனும் ஆசை நெய் நிறுவனருமான யாசர், நெய் ஃபாரூக், மத்திய பகுதி தலைவர் இப்ராஹிம், கிழக்கு பகுதி செயலாளர் கேபிள் ரஃபீக், தெற்கு கிளை நிர்வாகிகள் இலியாஸ், லதீப், கோட் ஃபைசல், சிக்கந்தர், சையது மற்றும் இமான் ஹாசிம், அப்பாஸ், பத்ரு, மூசா, வடக்கு கிளை நிர்வாகிகள் பாஷா, முஜீப், சாகுல், செல்வம், சாரமேடு கிளை தலைவர் ஃபைசல் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து அண்ணா சிலை அருகில் தமுமுக கொடியை மாநில செயலாளர் ஷாத்திக் அலி, மமக கொடியை மாநில தொண்டரணி செயலாளர் ஷர்புதீன் ஆகியோர் ஏற்றினர். கோவை மாவட்டத்தில் மிகவும் பின்தங்கிய வகுப்பினருக்கு இலவச ஆவின் பால் வழங்கிய தன்னார்வலர்கள். கோவையில் மிஷன் மில்ஸ் என்ற அறக்கட்டளையை சார்ந்த ஒருங்கிணைப்பாளர் கிரண் பஞ்சாபி தலைமையில் கோவை வெங்கடாபுரம் பகுதியில் உள்ள அண்ணா நகர் மற்றும் காந்தி நகர் பகுதியில் வசிக்கின்ற மிகவும் பின்தங்கிய குடும்பத்தினரின் குழந்தைகளுக்கு இலவச ஆவின் பால் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் சுமார் 500 குடும்பத்தினர் நீண்ட வரிசையில் நின்று இலவச ஆவின் பால் பாக்கெட்டுகளை வாங்கிச் சென்றனர். கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பல்வேறு குடும்பங்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள், உணவுகள் என பல்வேறு தன்னார்வ அமைப்புகள் பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்ற நிலையில் மிகவும் பின்தங்கிய குழந்தைகளின் நலனில் அக்கறை கொண்டு மிஷன் மில்க் அமைப்பினர் கோவையில் பல்வேறு பகுதிகளில் தினமும் இதுபோன்ற சேவைகளை செய்து வருகின்றனர். தொடர்ச்சியாக 35வது நாளான இன்று தடாகம் சாலை வெங்கிடாபுரம் பகுதியில் சுமார் 250 லிட்டர் பால் பாக்கெட்டுகள் இலவசமாக விநியோகம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சமூக இடைவெளியோடு நீண்ட வரிசையில் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் காத்திருந்து இலவச பால் பாக்கெட்டுகளை வாங்கி சென்றனர். கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைகளுடன் தாய்மார்கள், முதியவர்கள், பெண்கள் என அனைவரும் நீண்ட வரிசையில் காத்திருந்து இலவச ஆவின் பால் பாக்கெட்டுகளை பெற்று மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது குறித்து மிஷன் மில்க் அறக்கட்டளை நிர்வாகிகள் கூறுகையில், கோவை மாவட்டத்தில் மிகவும் பின்தங்கிய வகுப்பினர்களுக்கு இதுபோன்ற சேவையை வழங்க முன்வந்ததன் அடிப்படையில் பல்வேறு குடும்பங்களுக்கு தினமும் காலையில் பயனுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த சேவை தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு அளிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் மிஷன் மில்க் அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் கிரண் பஞ்சாபி, இணை ஒருங்கிணைப்பாளர் சஞ்சய் சாப்ரியா, தலைவர் தீபக், ஆலோசகர் சுரேஷ்குமார், நிர்வாகிகள் ராம், தினேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த கொரோனா பீரியடில் வந்து எல்லாம் லாக்டவுன் மட்டும் இன்றைக்கி மட்டும் நம்ம வந்து எல்லாம் ஒரு ஏரியா போய் கவர் பண்ணியிருக்கோம். எல்லாம் குழந்தைகளுக்கு ஏழைங்களுக்கெல்லாம் நம்ம பால் கொடுத்துட்ருக்கோம், ஆவின் பால். ஸோ அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அவங்களுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் கால்சியம் விட்டமின்ஸ்லாம் அவங்களுக்கு ரொம்ப தேவை அவங்களுக்கு. அது மூலியமாக பண்ணிகிட்ருக்கோங்க. இன்னையோட வந்து 5500 லிட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். 5500 லிட்டர் நம்ம கவரேஜ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து 35th நாள், 35ஆம் நாளுங்க இன்றைக்கி வந்து. ஸோ இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகிட்டு இருக்குது. சிந்தி ஃபோரம் மூலியமாக இதெல்லாம் நம்ம வந்து சேர்ந்துட்டு ஒரு ஃபேமிலியாக நம்ம வந்து இதுக்கெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. எல்லாத்துக்கும் டெய்லி வந்து 175 to 200 litres பண்ணிகிட்ருக்கோங்க. ஒரு ஏரியா பொறுத்து என்னென்ன அவங்க ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அந்த ஏரியாவுக்கு minimum daily at least 500 families is benefited daily. So almost today we are more than covering 11,000 families, 11,000 family coverage பண்ணுறோம் இன்றைக்கிங்க. சார், நம்ம வந்து எல்லா அசோசியேஷன்ஸ் வந்து நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. சில அசோசியேஷன் காய்கறி கொடுத்துட்ருக்காங்க, சிலவங்க வந்து சாமகிரி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து கால்சியம் ரொம்ப தேவை, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பெரியவங்களுக்கு எந்திரிச்சாவே வந்து ஃபஸ்ட்டு டீ காஃபி தேவைப்படுது. அதே மாதிரி பாப்பா குழந்தைங்கள்லாம் வந்து மில்க் ரொம்ப எசென்ஷியல் ப்ராடக்ட்டுங்க. ஸோ அதை வச்சு நம்ம சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி நம்ம இனிஷியேட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாம் நம்ம வந்து இது பண்ண காரணம் வந்து நம்ம சிந்தி ஃபோரம்ல அசோசியேஷன் நம்ம வந்து ஜாயின் பண்ணி தான் நம்ம வந்து இது பண்ண முடிஞ்சது.
ஒன் மேன் ஷோ பண்ண முடியாது. அசோசியேஷன் மூலியமாக தான் நம்ம வந்து எல்லாம் ஒற்றுமையாகி இந்த வேலை பண்ணிகிட்ருக்கோங்க.
கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 649 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 649 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்படைந்தோர் எண்ணிக்கை 2,17,828 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 7 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தோர் எண்ணிக்கை 2010 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த 1156 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2,10,210 அதிகரித்துள்ளது. மேலும் 5608 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச போதைப் பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்ட காவல்துறையினர் சார்பில் விழிப்புணர்வு பேரணி. சர்வதேச போதைப் பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்ட காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு கூட்டம் மற்றும் பேரணி வடவள்ளியில் நடைபெற்றது. இதில் கோவை மாவட்ட DIG Muthusamy, SP Selvanagaratnam ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியை கோவை பேரூர் உட்கோட்ட வடவள்ளி காவல்துறை மற்றும் புதிய பாதை மது மற்றும் போதை வழக்கம் நீக்கும் மையம் இணைந்து நடத்தினர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய கோவை மாவட்ட SP Naga Selvarathinam, மது போதையை ஒழிக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். போதை பழக்கம் உடையவர் அவர் உடல் கெடுவதுடன் தன் குடும்பமும் சேர்ந்து அழிந்துவிடும். அவர்கள் செய்யும் செயல்கள் விளைவுகள் என்ன என்பதே தெரியாமல் போய்விடும் என கூறினார். கோவை மாவட்டத்தில் போதைப் பொருள் சம்பந்தமாக 22 வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. போதைப் பொருள் அதிக அளவில் காவல்துறை பிடித்து அழித்து வருகிறது என கூறினார். நிகழ்ச்சியை தொடர்ந்து அனைவருக்கும் போதைப் பொருள் விழிப்புணர்வு நோட்டீஸ் கொடுத்து பேரணியை துவக்கி வைத்தனர். இதில் பேரூர் DSP Thirumal, Alandurai காவல் ஆய்வாளர் பாஸ்கரன், புதிய பாதை போதை பழக்க நீக்க மையம் நிர்வாகிகள் பார்த்திபன், யோகா பாபு, உமாபதி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். கோவை RS பகுதியில் உள்ள மாநகராட்சி காந்தி பூங்கா நடைபயிற்சிக்காக பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இன்று திறக்கப்பட்டது. ஊரடங்கில் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இடைவெளிக்கு பிறகு கோவையில் உள்ள பூங்காக்கள் பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டுள்ளன. கொரோனா வைரஸ் தொற்று இரண்டாம் அலை காரணமாக கடந்த மே 10ஆம் தேதி ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அன்று முதல் தமிழகம் முழுவதும் உள்ள பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள், திரையரங்குகள் உள்ளிட்ட பொழுதுபோக்கு சார்ந்த இடங்கள் மூடப்பட்டன. தமிழக அரசு மேற்கொண்ட பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் காரணமாக கடந்த சில வாரங்களாக தமிழகத்தில் கொரோனா தொற்று பாதிப்பு எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த வாரத்தில் தொற்று பாதிப்பு எண்ணிக்கை அடிப்படையில் மாவட்டங்கள் 3 வகைகளாக பிரித்து ஊரடங்கில் தளர்வுகள் அளிக்கப்பட்டது. இருப்பினும் தொற்று பாதிப்பு அதிகம் உள்ள கோவை உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் மளிகை, காய்கறி, இறைச்சி விற்பனை தவிர மற்ற தளர்வுகள் எதுவும் வழங்கப்படவில்லை. தற்போது தொற்று பாதிப்பு அதிகம் இருந்த கோவை உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் தினசரி தொற்று பாதிப்பு எண்ணிக்கை 1000க்கு கீழ் குறைந்துள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் 11 மாவட்டங்களுக்கு ஒரு சில தளர்வுகள் அளிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இன்று கோவை மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் கட்டுப்பாட்டில் உள்ள பூங்காக்கள், விளையாட்டு திடல்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் கோவை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள RS புரம் பகுதியில் உள்ள காந்தி பூங்கா நடைபயிற்சிக்காக பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இன்று திறக்கப்பட்டது. மேலும் பூங்காவில் உள்ள உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு திடல்களும் பயன்பாட்டுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. பூங்காக்கள் தமிழக அரசின் நிலையான வழிகாட்டு விதிமுறைகளை பின்பற்றி 50% மட்டும் கொண்டு இயங்க அறிவுறுத்தப்பட்ட நிலையில் காந்தி பூங்காவில் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும் நடைபயிற்சிக்கு அனுமதிக்கப்படுகின்றனர். பூங்காவுக்கு வருபவர்களுக்கு ஊழியர்கள் கிருமிநாசினி வழங்கி உடல் வெப்பநிலையை பரிசோதித்த பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்று காலை முதல் பலர் இப்பூங்காவில் நடைபயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். ஊரடங்கில் தளர்வு, இயல்பு நிலைக்கு திரும்பிய கோவை. கொரோனா ஊரடங்கால் தமிழகத்தில் தளர்வுடன் கூடிய ஊரடங்கு நீடித்து வருகிறது. இதில் பாதிப்பு அதிகம் உள்ள கோவை, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் மட்டும் ஊரடங்கில் தளர்வுகள் தளர்த்தப்படாமல் இருந்த நிலையில் இன்று முதல் கூடுதல் தளர்வுகள் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி கோவை மாநகரில் கடந்த 6 வாரங்களாக அனுமதிக்கப்படாத பல்வேறு கடைகள் மற்றும் நிறுவனங்கள் இன்று முதல் செயல்பட துவங்கியுள்ளன. அதன்படி தேநீர் கடைகள் திறக்கப்பட்டுள்ளன. ஆனால் காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை பார்சல் சேவைகளுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல் மின்சாதன பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகள், கல்வி உபகரணங்கள் விற்பனையகங்கள், காலணியங்கள், ஃபேன்சி மற்றும் ஜெராக்ஸ் கடைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையகங்கள் இன்று கோவையில் திறக்கப்பட்டு வருகின்றன. இது தவிர செல்போன் கடைகள், கட்டுமான பொருட்கள் விற்பனையகங்கள் உள்ளிட்ட கடைகளும் திறக்கப்பட்டு வருகின்றன. மேற்கண்ட கடைகள் காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை மட்டுமே செயல்பட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அரசின் அத்தியாவசிய துறைகள் 100% பணியாளர்களுடனும் தனியார் நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் 50% பணியாளர்களுடனும் இயங்க உள்ளன. நீண்ட நாட்களுக்கு பிறகு கடைகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் திறக்கப்படும் நிலையில் மக்கள் கூட்டம் அலைமோதலாம் என்ற எதிர்பார்க்கப்படுகின்றது. கோத்தகிரி சாலையில் குட்டியுடன் காட்டு யானை உலா வருகிறது. எனவே வாகன ஓட்டிகள் கவனமாக செல்ல வேண்டும் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கோத்தகிரியிலிருந்து சமவெளி பகுதிகளுக்கு செல்லும் பிரதான சாலையாக கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலை உள்ளது. தற்போது குஞ்சப்பனை மற்றும் அதனை சுற்று வட்டார பகுதிகளில் பலாப்பழ சீசன் தொடங்கியுள்ளது. இதனால் பலாப்பழங்களை சாப்பிடுவதற்காக அந்த பகுதியில் தொடர்ந்து காட்டு யானைகள் முகாமிட்டு வருகின்றன. தற்போது கொரோனா பரவலை தடுக்க தளர்வுடன் கூடிய ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதில் நீலகிரி, கோவை உட்பட 11 மாவட்டங்களில் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் வாகன போக்குவரத்துக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலை வாகன போக்குவரத்து இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக குஞ்சப்பனையில் இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் சாலையின் குறுக்கே குட்டியுடன் யானை ஒன்று தொடர்ந்து நடமாடி வருகிறது. இதனால் அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் கவனமாக செல்ல வேண்டும் என்று வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தசைநார் சிதைவு நோய் பாதிக்கப்பட்ட குழந்தையின் மருத்துவ செலவிற்கு நிதி வழங்கிய இந்திய விமானப்படையின் முன்னாள் வீரர்கள். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காந்தி நகர் பகுதியில் வசிக்கும் ஜவுளி வியாபாரி சதீஷ்குமார் பிரியதர்ஷினி தம்பதியினர். இவர்களது 2 வயதை நிறைவு செய்யும் தருவாயில் உள்ள பெண் குழந்தை மித்ராவிற்கு முதுகு தண்டுவட தசைநார் சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். 1.5 வயது நிரம்பிய நிலையில் மற்ற குழந்தைகளைப் போல் நிற்க முடியாமல், உட்கார முடியாமல், நடந்தால் அடிக்கடி தவறி விழுந்து குழந்தை அவதிப்படுவதை கண்ட பெற்றோர்கள் பல்வேறு மருத்துவமனையில் குழந்தை மித்ராவை சிகிச்சைக்காக ஆலோசனை பெற்று உள்ளனர். இந்நிலையில் அவிநாசி சாலையில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் மரபியல் மருத்துவர் பிரதீப் குமாரை அணுகியுள்ளனர். இரத்த மாதிரி மரபியல் சோதனை மேற்கொண்ட மருத்துவர் ஜோல்சென்ஸ்மா என்ற மருந்தை செலுத்தினால் குழந்தையை காப்பாற்ற முடியும் என கூறியவர்கள் இதன் விலை 16 கோடி எனவும் இதனை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்ய 6 கோடி என மொத்தம் 22 கோடி ரூபாய் வரை செலவாகும் என கூறியதால் மித்ராவின் பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இவ்வளவு பெரிய தொகையை தாங்கள் எப்படி திரட்டப் போகிறோம் என நினைத்திருந்தவர்கள் ஹைதராபாத்தைச் சேர்ந்த சிறுவன் ஒருவருக்கு அரசு மற்றும் பொதுமக்கள் பங்களிப்புடன் சிறுவனின் உயிரை காப்பாற்றியுள்ளனர். இதனை கேள்விப்பட்ட சதீஷ்குமார் பிரியதர்ஷினி தம்பதியினர் அரசு, பொதுமக்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உதவியை நாடியுள்ளனர். இதனை அறிந்த பொதுமக்கள் தங்களது பங்களிப்பை கடந்த ஜூன் 12ஆம் மாதம் முதல் வழங்கி வருகின்றனர். தற்போது வரை 7.5 கோடி ரூபாய் வரை நிதி சேர்ந்துள்ள நிலையில் மேலும் 8.5 கோடி ரூபாய் பணம் தேவைப்படுகிறது. மேலும் மருந்து இறக்குமதி செய்ய 6 கோடி ரூபாய் தேவைப்படும் நிலையில் கடந்த வாரம் மித்ராவின் பெற்றோர் உதவி கேட்டு தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதியுள்ளனர். மேலும் மருந்து இறக்குமதி வரியை ரத்து செய்ய பிரதமர் மோடி மற்றும் நிதித்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் இதுவரை பதில் கிடைக்க பெறவில்லை எனவும் தெரிவித்தனர். மேலும் அவர்கள் தெரிவிக்கையில் வரும் ஜூலை 6ஆம் தேதிக்குள் இந்த மருந்தை செலுத்த வேண்டியுள்ளது என்றவர்கள் இதற்கு இன்னும் 12 நாட்களே உள்ள நிலையில் நல்ல உள்ளங்கள் பங்களிப்புடன் அரசு உதவியுடன் ஊசி செலுத்தப்பட்டு தங்கள் மகள் உயிர் காப்பாற்றப்படுவார் என நம்புவதாக சதீஷ்குமார் பிரியதர்ஷினி தம்பதியினர் தெரிவித்தனர். இதன் ஒரு பகுதியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்ற நிகழ்வில் குழந்தை மித்ராவின் மருத்துவ செலவிற்கு இந்திய விமானப்படையின் முன்னாள் வீரர்கள் கட்டமைப்பு தலைவர் சங்கரன், உறுப்பினர்கள் ஜெயக்கண்ணன், ரகுபதி, ரசாக், ஒருங்கிணைப்பாளர் செல்வகுமார் ஆகியோர் கூட்டமைப்பு பங்களிப்பாக 1,55,000 ரூபாயை குழந்தையின் பெற்றோரிடம் வழங்கினர். கோவை கவுண்டம்பாளையம் பாஜக சார்பில் பொதுமக்களுக்கு மோடி கிட் வழங்கப்பட்டது. கொரோனா இரண்டாவது அலை தமிழகத்தில் வேகமாக பரவி பல்வேறு இன்னல்களை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தியது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதியுற்று சில பேர் மரணித்தும் உள்ளனர். ஆகையால் பொதுமக்களுக்கு பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள், கட்சியை சார்ந்தவர்கள் நிவாரண நிதியாக பணம், மளிகை, காய்கறி உட்பட பல்வேறு வகையில் பொதுமக்களுக்கு கொடுத்து உதவி செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் மோடி கிட்டை வார்டுகளில் பொதுமக்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள் மற்றும் காய்கறிகள் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை கவுண்டம்பாளையம் கல்பனா திரையரங்கம் அருகில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக ஏற்பாடு செய்து சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு மாநில இளைஞரணி செயலாளர் மற்றும் இளைஞரணி மாநில தலைவர் வினோஜ் பி செல்வம் தலைமையில் தேசிய மகளிர் அணி தலைவரும் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் அவர்களும் இளைஞரணி மாநகர் மாவட்ட செயலாளர் அசோக்குமார் உள்ளிட்டோர் இணைந்து பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினர். தொடர்ந்து மத்திய அரசு அறிவிப்பின்படி கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களுக்கு காப்பீடு திட்டத்தின் மூலமாக ரூபாய் 2 லட்சம் தலா 2 நபர்களுக்கு வழங்கினர். திருநங்கைகளுக்கு அரசு குடியிருப்பு வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என கோவை மாவட்ட ஆட்சியரிடம் திருநங்கைகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாவட்ட சமூக நலத்துறை மூலமாக மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு அனைத்து வகையான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் வகையில் திருநங்கை திருநம்பி என்னும் அடையாள அட்டை மருத்துவ பரிசோதனை அடிப்படையில் வழங்கப்படுகிறது. எனவே புதிய அடையாள அட்டை மற்றும் 40 வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு ஓய்வூதியம் பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டன. இதில் முதற்கட்டமாக விண்ணப்பித்த 15 திருநங்கைகளுக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் சமீரன் அடையாள அட்டையை வழங்கினார். தொடர்ந்து இவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் தடுப்பூசி போடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய திருநங்கை தங்களுக்கு கோவை மாவட்டத்தில் அரசு குடியிருப்பு வசதிகள் விரைவில் ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும், அதே போல குடும்ப அட்டை வழங்க வேண்டும் எனவும், கோவையில் உள்ள திருநங்கைகளுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்றைக்கி கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 800 திருநங்கைகளுக்கு மேலே இருக்கிறாங்க. அதில் வந்து இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் வந்து திருநங்கை அடையாள அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 2000 ரூபாய் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அரசு வந்து அறிவிச்சிருந்தாங்க. திருநங்கை அடையாள அட்டை இல்லாதவங்களுக்கும் உடனடியாக திருநங்கை அடையாள அட்டை வழங்கி அவங்களுக்கும் வந்துட்டு உதவித்தொகை வழங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கோவை மாவட்டத்தில் இருக்கிற ஆட்சியர் அவர்கள் வந்து எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து திருநங்கைகளுக்கு உடனடியாக அடையாள அட்டை கொடுக்கணும். அடையாள அட்டை கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உதவித்தொகையும் இலவசமாக போய் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி எல்லா ஒரே நாளில் வந்து எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கேம்ப் ஏற்பாடு பண்ணி எங்களுக்காக தடுப்பூசி போட்டு இலவசமாக தடுப்பூசியும் போட்டிருக்காங்க. கேம்ப் ஏற்பாடு பண்ணி இலவசமாக தடுப்பூசி நலத்திட்டங்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து மாவட்ட ஆட்சியர் மூலமாக எங்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. அதுக்காக மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் சொல்கிறோம். ஏன்னா இந்த இடர்பாடுகள்லையும் எங்களையும் ஒரு மனுஷங்களாக வந்து கவனத்தில் வச்சு இன்றைக்கி எங்களுக்கான ஒரு சலுகைகளை உடனுக்குடனே செய்யணும் அப்படிங்கிறதுல இந்த அரசு முன்னிலையில் இருக்குது. அதுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் ஒட்டுமொத்த திருநங்கை சமூகம் சார்பாகவே நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களுக்கு குடியிருப்பு வசதிகள் வந்து அதிகமாக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லா இடங்கள்லையும் வந்து சென்னை போன்ற பெருநகரங்களில் கூட குடியிருப்பு வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. திருநங்கைகளுக்கு வாடகைகள் கொடுக்க முடியாமல் எத்தனையோ திருநங்கைகள் இருக்காங்க. ஒரு 4-5 வருடங்களாகவே இந்த கோரிக்கைகளை முன் வச்சும் எங்களுக்கு வந்து திருநங்கைகளுக்கு வந்து இலவச அடுக்குமாடி குடியிருப்பு வசதிகள் அரசாணையே இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு வந்து அது வழங்குறதுல கொஞ்சம் தாமதமாகுது. அதை வந்து இன்றைக்கி முன்னிலைப்படுத்தி ஒரு மனு கொடுத்துருக்கோம். நிச்சயமாக அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன்னு மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஓய்வூதியம் பற்றி சொல்லியிருக்கோம். 40 வயசுக்கு மேற்பட்ட திருநங்கைகளுக்கு ஓய்வூதியம் வழங்குறதுலையும் எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வேகப்படுத்தணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா திருநங்கைகளுக்கு வந்துட்டு ஒரு மாத கணக்கில் வந்து அது நின்றுது. 2 மாதம், 3 மாதம், 4 மாதம்னு வந்து வந்து உதவித்தொகை வந்து நின்றதுனால எங்களுக்கு அதை எடுத்து உபயோகப்படுத்துறதுக்கு ஏகுவாக இல்லை. அதனால் அந்த கோரிக்கையும் வச்சுருக்கோம். அடுத்தது வந்து திருநங்கை அடையாள அட்டை வச்சிருக்கிற அத்தனை திருநங்கைகளுக்கும் வந்துட்டு குடும்ப அட்டை வழங்கணுங்கிற ஒரு இதை வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ குடும்ப அட்டை மூலமாக தான் நலத்திட்டங்கள் எல்லா மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் போய் கிடைக்கிது. அப்போ திருநங்கைகளுக்கும் வந்துட்டு குடும்ப அட்டை மூலமாக எல்லா உதவிகளும் எளிதாக போய் கிடைக்கணுங்கிறத வந்து நாங்கள் முன்னுரிமை பண்ணியிருக்கோம். அதனால் இன்றைக்கி வந்து இதுதான் வந்து எங்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்கள்கிட்ட நாங்கள் வந்து கோரிக்கைகளாக வச்சுருக்கோம்.
கோவை ESI மருத்துவமனையில் தன்னார்வலர்கள் மேற்கொண்டு வந்த இலவச உணவு வழங்கும் பணி இன்று 50வது நாளுடன் நிறைவு பெற்றது. கோவை சிங்காநல்லூரில் அமைந்துள்ள ESI மருத்துவமனைக்கு தினமும் கொரோனா நோயாளிகள் மட்டுமின்றி பல்வேறு சிகிச்சை பெறுவதற்கான ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தினமும் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த மே மாதம் முதல் கொரோனா இரண்டாவது அலை வேகம் எடுத்து பரவி வந்த நிலையில் தமிழக அரசு நோய் தொற்றை கட்டுப்படுத்த முழு ஊரடங்கு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து அரிமா மாவட்டம் 324B1 ஃபைரா என்ற அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு, நேரு நகர் அரிமா சங்கம், FOP அறக்கட்டளை மற்றும் கலா மக்கள் அறக்கட்டளை ஆகியோர் இணைந்து பசியாற்றுதல் எனும் நோக்கத்தில் ESI மருத்துவமனை வளாகத்தில் மதிய உணவு வழங்கும் திட்டத்தை கடந்த மே மாதம் துவக்கினர். அரிமா மாவட்டம் 324 B1 ஆளுநர் திரு கருணாநிதி அவர்கள், ஃபைரா தேசிய தலைவர் ஹென்றி, ஃபைரா மாவட்ட தலைவர் நேருநகர் நந்து மற்றும் அரிமா மாவட்ட 324 B1 PRO அரிமா செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இதில் ESI மருத்துவமனையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், சுகாதார ஊழியர்கள், செவிலியர்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள், அவர்களது உறவினர்கள் என தொடர்ந்து சுமார் 300 பேருக்கு உணவு வழங்கும் பணியை மேற்கொண்டனர். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி 24 மணி நேரம் இலவச முகக்கவசங்கள் மற்றும் கபசுர குடிநீர் வழங்குவதற்கான முகாம் மற்றும் மருத்துவமனை வளாகத்தில் 240 படுக்கை வசதிகள் கொண்ட கொரோனா சிகிச்சை மையத்தை தத்தெடுத்து பராமரிப்பது மற்றும் செவிலியர்களுக்கு ஊதியம் வழங்கும் பணியையும் செய்து வந்தனர். இந்நிலையில் தொடர்ந்து 50வது நாளாக மருத்துவமனை வளாகத்தில் உணவு வழங்கும் பணி நடைபெற்றது. இதில் ப்ளூ வேர்ல்ட் கார்கோ பங்குதாரர்கள் வெங்கடு பங்களிப்பில் இன்றைய உணவு வழங்கப்பட்டது. இதில் மருத்துவமனை டீன் டாக்டர் ரவீந்திரன் கலந்து கொண்டு வெஜிடபிள் பிரியாணி முட்டையுடன் சுமார் 300 பேருக்கு உணவு மற்றும் தண்ணீர் பாட்டில் வழங்கி நிறைவு செய்தார். இதில் முருகானந்தம், நக்கீரன் மோகன்ராஜ், கிருஷ்ணமூர்த்தி, SKM Sureshkumar, தலைவர் நந்தகுமார், அரிமா வெங்கடேஷ், அரிமா சவுந்தரராஜ், அரிமா சுப்பு ரவிராஜா, சத்தியமூர்த்தி, கிரீஷ் பிரபாகர், பால்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கொரோனா காலத்தில் அரிமா சங்கமும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பும் கலா மக்கள் அறக்கட்டளையும் FOP அறக்கட்டளையும் நேருநகர் அரிமா சங்கமும் இணைந்து இந்த ESI மருத்துவமனையில் கடந்த 10/5/2021 முதல் இன்று வரை மதியம் ஒரு நேர உணவை வழங்கி கொண்டு வருகிறோம். இதற்கு அரிமா மாவட்ட ஆளுநர் கருணாநிதி அவர்கள் ஆலோசனை பேரிலும், அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தேசிய தலைவர் ஹென்றி அவர்கள் ஆலோசனை பேரும், அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தலைவர் நேருநகர் நந்து அவர்கள் ஆலோசனை பேரும், எனது தலைமையிலும் இந்த உணவு வழங்கும் திட்டம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றோடு இந்த 50 நாள் லாக்டவுன் ஓரளவுக்கு ஃப்ரீயானதுனால நாங்கள் இன்னையோட இந்த உணவு திட்டத்தை முடிச்சுட்டு திரும்பி 1ஆம் தேதி அன்னைக்கு ஒரு 1000 பேர் இந்த இடையில மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி தொடர்ந்து எங்களோட சேவை பணிகள் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த உணவு திட்டத்திற்கு எங்களுக்கு பொருளுதவியும் பண உதவியும் அளித்த நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
Doctor Ravindran, ESI dean, Coimbatore. இந்த கடந்த 50 நாட்களாக கொரோனா தொற்று அதிகமாகும் போது உணவுக்கு வழியே இல்லை. ஏன்னா லாக்டவுன், சாப்பாடு வீட்டிலேருந்து கொண்டு வர முடியாது. அந்த நிலைமையில் அவர்களுடைய பசி ஆற்றுவதற்காக நோயாளிகளுக்கும் நோயாளிகளுடைய கூட இருக்கிற அட்டண்டர்ஸ்க்கும் ஓபி அட்டன் பண்ணக்கூடிய மக்களுக்கும் ஒரு பேர் உதவியாக நம்மளுடைய அரிமா மாவட்டம் 324 B1 அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு, நேரு நகர் அரிமா சங்கம், FOP அறக்கட்டளை, கலாம் மக்கள் அறக்கட்டளை எல்லாம் சேர்ந்து தினசரி ஒரு 300 பேருக்கு சாப்பாடு. இன்றைக்கி 50வது நாள், இன்றைக்கி 1000 பேருக்கு சாப்பாடு.
அந்த அன்ன சத்திரம் 1000 வைத்தல் அதுக்கு முன் உதாரணம் இவங்க தான். இவங்க செஞ்ச உதவி மற்ற மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த பசியோடு வந்தவனுக்கு நல்லா தெரியும். பசி என்னன்னு நிறையா பேருக்கு தெரியாது, நோய் என்னன்னு தெரியாது. ரெண்டையும் தெரிஞ்சிட்டாங்க. ரெண்டுக்கும் ரெமடி கொடுத்துருக்கோம். எங்களுடைய இஎஸ்ஐ செய்த சேவையில் உணவுங்கிறது முக்கியமான ஒரு பங்கு. இந்த உணவு இல்லாட்டி இந்த வைத்தியம் சிறந்திருக்காது. அந்த வகையில் நம்மளுடைய அரிமா சங்க பிரசிடென்ட் கருணாநிதி சாருக்கும், Senthil sir, Nakkeeran sir, Henry sir, இங்கே வந்திருக்கிற எல்லாத்துக்கும் எங்கள் இஎஸ்ஐ நிர்வாகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்களை ஆட்சியர் சமீரன் வழங்கினார். கோவை மாநகர் பகுதிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இன்று முதல் மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் கொரோனா பாதிப்பு குறைந்துள்ளதை அடுத்து ஊரடங்கு தளர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களின் மாணவர்கள் சேர்க்கை தொடர்பான பணிகள் அனுமதிக்கப்படும் என அரசு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கோவை மாவட்டத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 2021 முதல் 2022க்கான மாணவர் சேர்க்கை இன்று முதல் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை ராஜாவீதி பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. இதுகுறித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் அனுப்பியுள்ள அறிக்கையில், இன்று முதல் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும். மாணவர் சேர்க்கை தொடர்பான விவரங்களை அன்றைய தினமே இணையதளத்தின் மூலம் தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். இப்பணிகளை துவங்க பள்ளிகளும் முதல் மேல்நிலை பள்ளிகள் வரை அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் முதல்வர்கள் செய்ய வேண்டும். மேலும் தகுதியான மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாட புத்தகங்கள் வழங்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை துணி வணிகர் சங்கம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியிலேருந்து நான் படிக்கிறேன். இன்றைக்கி கலெக்டர் சார் கையால் இலவச புக்ஸ் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரை மாதிரியே படித்து நாங்கள் பெரிய ஆளாவோம். இலவச இந்த லாக்டவுனில் ஆன்லைன் கிளாஸ் எடுத்தாங்க. கல்வி டிவி நாங்கள் ஃபுல்லாக உட்காந்து பார்க்குறோம். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் QR கோடெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்து படிக்கிறோம். இலவச புக்ஸ் கொடுத்ததுக்கு தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு 4447 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 73 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றது. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி, காலை 8 மணிக்கு கோவை நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.